ஒண்ணு பெற்ற தாய், அடுத்து கூட பிறக்கிற சகோதரி, அடுத்து கற்ற பொண்டாட்டி, அதுக்கப்புறம் தனக்கு பிறக்கக்கூடிய பெண்ணு. இந்த நாலு பெண்ணை சுற்றி தான் நம்மளுடைய வாழ்க்கையே இருக்கும். இந்த நாலு பெண்களையும் மனதில் வச்சா இதை பேசுவானா ஒரு மனிதன்? நீ அவங்கிட்ட போய் கேளு, உங்க அம்மாட்ட போய் கேளு, உன் மகள்கிட்ட போய் கேளு, இதெல்லாம் பேசுறதே அநாகரிகம். ஆனா ஒரு மனிதனா பிறந்தவன் பிறக்கக்கூடிய நாலு பெண்கள் இவங்கதான். இவங்க மனசுல உன் மனசுல தோணுச்சுன்னா அந்த வார்த்தையை நீ பேசுவியா? ஒரு மதத்தை கொச்சப்படுத்துற, வைணவம்னா என்ன சைவம்னா என்னங்கிற மாதிரி பேசுற. சரி, அவங்கள விட்டுற, உங்க பொழப்பே அதான். ஏன்னா நீங்க அது பேசும்போதே சொல்றீங்க, இப்படி பேசி பேசி பேசிதான் இந்த இயக்கத்தை வளர்த்தோம் அப்படின்னே நீங்க சொல்ற, நீங்க ஒத்துக்கிட்டீங்க. ஆனா அப்பமெல்லாம் உங்களுக்கு சமூக வலைதளம் இல்ல, அதனால நீங்க தப்பிச்சுக்கிட்டீங்க. ஆனா இப்ப அப்படி இல்ல. நீங்க ஒரு சின்ன தவறுகள் செஞ்சாலும் இந்த தமிழக மக்கள் வந்து உங்களை கேட்பாங்க. அதனால இந்த தாய்மார்களினுடைய கண்ணீரும் சரி சாபமும் சரி உங்களை வந்து விட போறதே இல்லை. நீங்க ஒரு தண்டனை கொடுக்கறன்னா அவன் என்ன தப்பு பண்ணிருக்கானோ அந்த தப்பு பண்ணி இருக்கக்கூடிய யாரு பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த சமூகம் வந்து சந்தோஷப்படணும், பரவாயில்ல அப்படின்னு. நீ வந்து என்ன செஞ்சிருக்கணும்? இந்த அமைச்சரவையிலிருந்து முதல்ல வெளியேற்றிருக்கணும். என்ன காரணம்னா, நீ போகக்கூடிய அந்த அந்த வாகனத்துல கூட பாத்தீங்கன்னா நம்ம தேசிய கொடி இருக்கும். நீ இருக்கக்கூடிய எல்லாத்துலயுமே அந்த அரசு சம்பந்தப்பட்டவங்க தான் உன்னை பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட அந்த இதை நீ விட்டு விலக்கி இருந்தனா இந்த முதலமைச்சரை வந்து உண்மையிலே அவர் வந்து வருத்தப்பட்டிருக்காருன்னு அர்த்தம். இப்போ அந்த ஆளு பேசுனதை இவர் ரசிக்கிறாரு. நம்மளுடைய முதலமைச்சர் வந்து என்ன பண்றாருன்னா, இவர் பேசுனது சரி என்று அங்கீகாரம் கொடுத்திருக்காரு. இதை கண்டிச்சுதான் நம்ம இந்த ஆர்ப்பாட்டம் பண்றோம். நீங்க எஃப்ஐஆர் போட்டாலும் நடவடிக்கை எடுத்தாலும் அமலாக்கத்துறை மேலதான் எடுக்கணும். நாங்க ஃபுல் ரெக்கார்டோட நீங்க அதை பண்ணிருக்கோம். அமலாக்கத்துறை மேல நீங்க வந்து நடவடிக்கை எடுங்க. அவங்க என்ன கொடுத்தாங்களோ, இந்த அரசு இத்தனாயிரம் கோடி களவாண்டு இருக்கு, இத்தனாயிரம் கோடி மக்களை ஏமாத்தி இருக்குன்னு அவன் சொல்ல ரெக்கார்ட இந்த மாதிரி ரொம்ப பாவப்பட்ட இந்த லேடிஸ்களுக்கு எல்லாம் எப்படி தெரியும்? தெரியப்படுத்துறதுக்காக நாங்க கொடுக்கறத உங்களுக்கு கிழிக்கிறதுலையும் அதை மறைக்கிறதுலையும் உங்களுக்கு என்ன சந்தோஷம்? இதுல என்ன சந்தோஷம்? நாங்க போராடுறது உங்களுக்கு சேர்ந்துதான். இஎல் சரண்டர் வாங்கிருக்கீங்களா? இஎல் சரண்டர் வாங்கிருக்கீங்களா? பழைய பென்ஷன் ஸ்கீம் தாரேன்னு சொன்னாங்க, உங்களுக்கு தாராங்களா? இதுக்கு சேர்த்தா நாங்க போராடுதோம். நாங்க உங்களுக்கு சொல்லி ஏமாத்தல. என்ன கொடுமைனா, இந்த தமிழ்நாட்டுக்கு வந்த சோதனை, எப்பேற்பட்ட மாபெரும் தலைவர்கள் எல்லாம் ஆண்ட இந்த தமிழ்நாட்டை பாருங்க, எத்தனை பெரிய ஆளு, காமராஜர், எம்ஜிஆர், அம்மா, ஏன் கருணாநிதி, இப்பேற்பட்ட அண்ணா, பேரறிஞர் அண்ணா, இவங்கெல்லாம் நிர்வாகம் நடந்துகிட்டு இருக்கு. அண்ணன் எடப்பாடி அவர்கள் அண்ணன் சொன்ன மாதிரி 4.25 வருஷம் ஆட்சி பண்ணாரு. எப்படி இருந்துச்சு பாருங்க. நான் கேட்ட திட்டத்தெல்லாம் கொடுத்தாரு. கட்டங்குளம் கால்வாய் கொடுத்தாரு, ஜம்மு நதி கால்வாய் கொடுத்தாரு, எல்லாத்தையும் நீ நடத்தல, அங்க கேன்சல் பண்ணிட்டு, அது ரெண்டாவது விஷயம். ஆனா மக்களை பற்றி தெரிந்த, ஒரு விவசாயிகளை பற்றி தெரிந்த ஒரே முதலமைச்சர் யாருன்னா அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான்.
ஸ்டாலின் அரசு,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
அறிவு கெட்ட எதற்கு?
அறிவு கெட்ட அமைச்சர் எதற்கு?
அறிவு கெட்ட அமைச்சர் எதற்கு?
அறிவு கெட்ட
நிந்தனை செய்யாதே.
நிந்தனை செய்யாதே.
கடவுள் வழிபாட்டை நிந்தனை செய்யாதே.
கடவுள் வழிபாட்டை நிந்தனை செய்யாதே. என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
நீதிமன்ற உத்தரவு என்னாச்சு?
நீதிமன்ற உத்தரவு என்ன ஆச்சு?